Hello, welcome to kala's curry world. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து ஒரு நல்ல ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்ன, ஹெல்த்தியான ஒரு mayonnaise தான் பண்ண போகிறேன். mayonnaise சொன்னால் இப்போ குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஹோட்டல்லேருந்து வாங்கினாலும் சரி, வீட்லேயும் mayonnaise தான் கேட்குறாங்க. அது வந்து எப்போவுமே ஆயில் நிறைய சேர்த்து, ரிஃபைண்ட் ஆயில் நிறைய சேர்த்து தான் அந்த mayonnaise பண்ணுறது. அது வச்சுட்டு நம்மளுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கவும் முடியாது, ஏன்னா சீக்கிரமாக கெட்டு போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கனால அவங்க mayonnaise கேட்கும்போதே நம்ம ரொம்ப பயப்படுவோம், ஐயோ கொடுக்க முடியாதே அப்படின்னு. ஆனால் இனி அந்த பயம் வேண்டாம். இப்போ வந்து ஹெல்த்தியான ஒரு mayonnaise நான் பண்ண போகிறேன், பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி இந்த ஆரோக்கியமான mayonnaise பண்ணுறதுக்காக ஒரு 25 கேஷ்யூநட்டு நான் தண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். முந்திரி அரை மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கணும், அப்போ தான் நல்லா அரைஞ்சி கிடைக்கும். அதை நாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தரலாம். இது கூட வந்து ஒரு பல் பூண்டு இந்த ஒரு சின்ன பல்லோட அது பாதி அளவுக்கு தான் சேர்க்குறேன். இதோட ஸ்மெல் வந்து பிடிக்காதவங்க அதை அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் பூண்டு சேர்க்குறேன். நீங்கள் கேஷ்யூநட்டு கூடுதலாக எடுக்கிறதா இருந்தால் எல்லா அளவும் கூட்டிக்கோங்க. பாருங்கள், 2 பிஞ்சு சர்க்கரை, சுகர் 2 பிஞ்சு சேர்த்தாச்சு. 2 பிஞ்சு சால்ட்டு, அதாவது 2 பிஞ்சு உப்பும் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிடலாம். இப்போ இதோட வந்து இதை மாதிரி ஒரு பிஞ்சு மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் அதுவும் சேர்க்குறேன். அதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தான் சேர்க்கணும். நான் சேர்த்த மாதிரி நிறைய தண்ணி சேர்த்தா ரொம்ப லூஸ் ஆகிடும். இதோட நாம் இப்போ ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம்.
அதையும் சேர்த்தாச்சு. திருப்பி ஒரு சுற்று கூட சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், அது நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஃபைனாக கிடச்சிருக்கு. நம்ம ஹெல்த்தியான mayonnaise ரெடி ஆகிடுச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். எல்லா குழந்தைங்களும் இதை தான் விரும்பி சாப்பிட்றாங்க மயனீஸ்னு. நம்ம இப்போ ஆயிலெல்லாம் இதில் ஒரு சொட்டு கூட சேர்க்கலை. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.